காத்தவராய வாங்கின பத்தாயிரத்தை விட்டோம் ஐயா. கையோடு எழுதிடுவோம். பெரிய அமௌண்ட் ஆச்சே.
அண்ணா அண்ணே பயப்படாதீங்க, நான் தானே
யாராது? என்னப்பா யார் நீ? யாரா இருந்தாலும் இப்ப வட்டி கொடுக்கறப்பா, இடத்த காலி பண்ணுப்பா.
நான் தானே பாண்டி.
பாண்டியா? அட நம்ம ஊருக்காரன், நம்ம பாக்கியக்கா மகன்.
ஆமாண்ணே, நான் தானே. அது
அட என்னடா அது நகை நட்டு கை விரல பூரா குட்டுக்காரங்க மாதிரி மோதிரம்லாம் போட்டுருக்க. இப்ப எங்க இருக்க, என்ன செய்யற, எப்ப வந்த?
வந்து மூணு நாள் ஆச்சுண்ணே. மெட்ராஸ்ல தான் ஓஹோன்னு இருக்கேன். இப்ப அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்.
போயிட்டு வா, போய் சமத்தா பொழைச்சுக்கடா. என்னைய மாதிரி வெள்ளேந்தியாவும் வெகுளியாவும் இருந்துராத.
ஆமா, உங்க வட்டி குடுற பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
அதை ஏன்டா கேக்குற பாண்டி, எங்க பாட்டியோட பணம் மூணு லட்சம் வந்தவன ஒரு எடுவட்ட பையனை கூப்பிட்டு, அண்ணே உன் பேசு டெரரா இருக்கு, இத வச்சு நீ வட்டிக்கு விட்டீங்கன்னா பணத்தை கோடி கோடியா சம்பாதிக்கலாம்னா ஆசைப்பட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வட்டிக்கு விட்டா அந்த கலசர பள்ளிகளுக்கு பூரா காசை வாங்கினதுல இருந்து ஒருத்தரை கூட கண்ணில் பார்க்க முடியலப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே கையும் களவுமா பிடிச்சு காசை கேட்டா நான் அவங்கிட்ட வட்டிக்கு வாங்கின மாதிரியே என்னை டீல் பண்றாங்கடா. தாங்க முடியலடா பாண்டி. ஏய், நீ ஒரு ஆயிரம் ரூபாய் உன் தங்கச்சி சடங்குக்குன்னு வாங்கிட்டு ஓடணும் தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே, சார்னே சார்னே மறந்துட்டேனே.
மறப்படா மறப்ப, நீ மறப்ப, நான் மறக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க பாரு. போடா போடா, நீ இந்த ஊருக்காரன் தானே?
அண்ணே, என்னையும் மத்தவங்க மாதிரி நினைக்காத. நான் மானஸ் தானே, மானஸ் தான். இந்தா உங்ககிட்ட வாங்கின ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பவுன் செயின் வச்சுக்கோ. ம்
ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு மூணு சங்கிலியா? டே டே டே, உண்மையிலே இந்த ஊர்ல நீ ஒருத்தன் தான்டா நல்லவன், நீ ஒருத்தன் தான் நல்லவன்.
ஆமாண்ணே, நீ கொடுத்த காசை வச்சு இன்னைக்கு நான் நல்லா இருக்கேனே.
ரொம்ப சந்தோஷப்பா, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, அந்த மூணு லட்சத்துல ஒரு லட்சம் போக மீதி ரெண்டு லட்சம் இதுல தானே இருக்கு.
என்னப்பா? டேய், இப்ப இதே எய்ம் பண்ற நீ?
அண்ணே, உன் பணம் எனக்கு ஒண்ணு வேண்டாண்ணே. நான் ஒரு யோசனை சொல்றேன் கேட்டியா?
என்னப்பா?
என்ன நம்பி நீ மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தை ரெண்டு கோடி அவனுக்கு ஆக்கி கேட்டேன்.
டேய், என்கிட்ட பணம் வாங்கின அந்த பரதேசி பூரா இதே மாதிரி தான்டா பேசுனாங்க. உன்னைய மட்டும் நான் எப்படா நம்புறது?
அண்ணே, நம்பினா நமக்கு நம்ப போனேன்.
உண்மையிலே நீ ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு மணி சங்கிலியை கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப நல்லவனா தாண்டா இருப்ப.
ஆ ஆமா ஆமா
அதுவும் பாக்கிய கமான்ல யோக்கியனா தான் இருப்ப. இப்ப மெட்ராஸ் தானே போற நீ?
ஆமாண்ணே, வாங்க வாங்க போலாம்.
நானும் இப்படி உங்களை வந்துடுவா, என்னை கொண்டு போய் டெவலப் பண்ணி விடுறா.
கண்டிப்பாண்ணே. ஆ எடுத்தாங்க எடுத்து எடுத்தாங்க.
கொஞ்சம் உள்ள போய் துணிமணி எடுத்து வந்துடுறேன். அந்த பெட்டி அது பாட்டுக்கு அங்கேயே திறந்துடாத.
ஆ தொட மாட்டோம்ல. பாவம், நம்மளாவது ஊருக்கு கூட்டி போய் இவரை எப்படியாவது ஒரு கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருவோமே.
ஐயா பாண்டி போமா, வா வா வா.
அண்ணே வாங்க போலாம்.
எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்ச தண்ணியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி,
எது? யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேருகாலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து தீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு, அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லல வை. இளநீ என்ன விலை சொல்லுமல்ல?
பச்சை இளநீ பத்து, செவல் நீ இருபது.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமி கொடு.
சாம்பிலா? யோ, இதென்ன அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே.
அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு எண்ணெய் அதுல ஒரு எண்ணெய் வாங்கிக்கிறேன். பத்து ரூபா இல்லையா ரெண்டு ரூபாயா போட்டுக்க, இருபது ரூபா இல்லையா மூணு ரூபாயா போட்டுக்க, அஞ்சு ரூபாய் கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? பத்து ஏக்கர் நிலத்துல பத்து லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு நிறைய இளநி தண்ணியை புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து மூங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையா?
நான் தெரியாம பேசி விட்டேன் சாமி. இந்தாங்க காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இளநீ வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறாரா சிட்டா. என்ன ஜமீன் நம்பிட்டான்? அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
அண்ணே உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தல குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை பதிமூணு, சேலம் இருபத்தொன்னு.
அட்ரஸ கேட்டா ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
வெளியில பார்க்காம உள்ள வாங்கினேன்.
வர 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 இதா?
இதுதானே நம்ம வீடு.
அடாடாடாடாடா, பெரிய பில்டிங்கா இருக்கடா. இது என்ன ஓன் பில்டிங்கா?
ஓன் பில்டிங்ண்ணே.
ஓன் பில்டிங்கா? அம்மா நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
பைனான்ஸ் கம்பெனில மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
அட நீ வரனே, இன்னும் கொஞ்ச நாள் அந்த கம்பெனிக்கு நான் ஓனர் ஆக போறேனே.
அப்படியா?
அந்த கம்பெனில தான் ஓ ரெண்டு லட்சத்தை போட்டு உன்னை பெரிய கோடி ஆக்குவேன்.
எப்படி?
அந்த ரெண்டு லட்சத்துக்கு முத வாரம் ஒரு கோடி, ரெண்டாவது வாரம் ரெண்டு கோடி, மூணாவது வாரம் மூணு கோடி.
ஆஹா,
நீ எத்தனை கோடி வேணும் ஆசைப்படுறியோ அத்தனை வாரம் இங்க தங்கிட்டு போ.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு புள்ளியாடா நீ. சரி பாண்டி, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா.
பசிக்குதா? இந்த இருநூறு ரூபா இருக்கு.
சரி.
இப்படி போய் அப்படி போனா ஹோட்டல் கடை இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுக்கோ.
அப்படியா? சரி, இந்த பணப்பட்டி எங்க வைக்கிறது?
பணத்தை பிற வச்சு பூட்டிக்கோ. இது ஒரு ரூம்பு, தங்கிக்கோ, குளிச்சுக்கோ, தூங்கிக்கோ. உள்ள எல்லா வசதியுமே இருக்கு.
சரி,
அப்புறம் இந்த வீட்டு சாவி, நீ ஏன் உன் வீடு மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோ.
அப்ப வீட்டை நானே. சரி சரி.
அப்புறம் நான் ஆபீஸ் போயிட்டு வந்துட்டுமா?
அட ரெண்டு பேசிட்டு போவேன், ஏன் இப்படி ஓடுற?
அண்ணே, பாக்கெட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் விழுந்தா கூட அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லை.
ஏண்டா
அதை குனிஞ்சு எடுக்கிற நேரத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேனே.
ஐம்பதாயிரமா?
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால்தான் அந்த ஆபீஸே என்ன நம்பி இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்கு.
எது காலன்றா?
டேலண்ட்னே, திறமை திறமை.
ஓ ஓ திறமை திறமை.
வெளியே போகும்போது பார்த்து போனேன், மோசமான பை ஊரு.
அப்படியா? ஐயோ, அப்ப பணத்தை இங்க வைக்க முடியாதா?
அண்ணே, பகல்ல எவன் என்னென்ன செய்ய முடியும்?
அது ஒண்ணும் பண்ண முடியாது, முடியாது.
அதெல்லாம் பத்திரமா இருக்கும். நீங்க பத்திரமா இருந்துக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா, ஆ பாத்துக்க.
நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
பேச கொஞ்சம் அடி வாங்கியிருந்தாலும் குணத்துல தங்கம்.